வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வீடியோ புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் நெடுவாசல் கிராமத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ நாடியம்பாள் கோவில் வைகாசி விசாக பெருந்திருவிழாவின் நேற்றைய தினம் முளைப்பாரி பாலி எடுப்பு திருவிழா 12 வருட காத்திருப்புக்கு பிறகு நடைபெற்ற கோலாகலமான நாடியம்பாள் கோவில் திருவிழாதான். இத்திருவிழாவில் நேற்றைய தினம் தங்களது வீட்டில் முளைப்பாரி போட்டு வைத்து அதை நாடியம்பாள் கோவிலிற்கு எடுத்து வந்து அங்கிருந்து நாடியம்பாள் அலங்காரத்தோடு நாடியம்பாளுக்கு பின்னால் ஊர்வலமாக எடுத்து வந்து நெடுவாசல் அருள்மிகு பத்திரகாளியம்மன் கோவில் அருகாமையில் அமைந்துள்ள குளத்தில் இந்த பாலியானது பூஜை செய்து கொட்டப்படுகிறது. இந்த நிகழ்வு தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற காணொளி. விரதமிருந்து இத்திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது. அதாவது சுமார் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் நெடுவாசல் அருள்மிகு ஸ்ரீ நாடியம்பாள் கோவில் திருவிழாவில் இது முக்கிய திருவிழாவாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள பெண்கள், அதே போல குழந்தைகள், அதாவது முற்றிலும் இது பெண்களால் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அந்த ஆலயத்தின் அருகாமையில் அமைந்துள்ள குளத்தில் இந்த முளைப்பாரி பாலியானது கொட்டப்படுகிறது. தற்போது பாருங்கள், அனைத்து தாய்மார்களும் பெண்களும் குழந்தைகளும் எடுத்து வந்த அந்த முளைப்பாரியானது பத்திரகாளியம்மன் கோவில் அருகாமையில் அமைந்துள்ள அந்த குளத்தில் கொட்டப்படுகிறது. இது வெகு விமரிசையான திருவிழா. ஒவ்வொரு கிராமத்திலும் வருடம் ஒரு முறை திருவிழா நடைபெறும். ஆனால் நெடுவாசல் கிராமத்தை பொறுத்தவரை 10 வருடத்திற்கு ஒரு முறைதான் அந்த திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது. இத்திருவிழா மிக சீரும் சிறப்போடும் நேற்றைய தினம் நடைபெற்று முடிந்த ஒரு திருவிழா. இத்திருவிழாவை 12 வருடங்களுக்கு பிறகு நடைபெற்ற இந்த திருவிழாவை நெடுவாசல் கிராம மக்களே ஒன்று கூடி இத்திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். அனைவரின் உள்ளத்திலும் மகிழ்ச்சி வெள்ளமாக தெரிந்தது. ஏனென்றால் நாடியம்பாள் உற்சவத்தை காண கோடான கோடி நிமிடங்கள் காத்து இருந்தோம் என்ற அந்த மன மகிழ்ச்சியோடு அத்திருவிழாவானது சிறப்போடு நடைபெற்று முடிந்துள்ளது. இத்திருக்குளம் நாடியம்பாள் கோவில் அருகாமையில் அமைந்துள்ள கோவில் குளம். நன்றி, வணக்கம் உறவுகளே.